எனக்கு ஒரு சந்தேகம் வந்த ரெண்டு நாள் வானது எப்படி வளைச்சு போட்டான் உனக்கு ஒன்னும் தெரியாதுப்பா எனக்கு தெரியாட்ட வேணாம்டா உனக்கு தெரிஞ்சா சொல்ல எப்படி மணக்கிட்டான் அத அப்பா சொல்லப் போறேன் இவன் வக்கீல் கான்ஃபரன்ஸ்க்காக பாம்பே போனாலோ இல்லையோ பாம்பே ஸ்டேஷன்ல இறங்குன உடனே டாக்ஸி அப்படின்னு கூப்பிட்டிருப்பா இவன் டாக்ஸியோட நின்னு இருப்பான் இவனை கொண்டு போய் கோர்ட்ல விட்டுருப்பான் கோர்ட் முடிவு வரைக்கும் வெயிட் பண்ணி பிக்கப் பண்ணிருப்பான் நான் சொல்றது நடந்திருக்கோம் கரெக்ட் தானே கரெக்டா

கேஸ் கட்ட கையில எடுத்துட்டு போஸ் கொடுத்துட்டு மழையில மத்த குட்டிகளோட டான்ஸ் ஆடிட்டு வந்து நிக்கிறடி ஏதோ மனசு சந்தோஷத்துல அதமா தான வளந்த பொண்ணுக்கு மழையில மன சந்தோஷம் தேவதா அது நோக்கு انا இப்ப அவசப்படுறது நான்தானே உன்னால எனக்கு ஒரு கேஸ் என்ன போயிடுது ஏதோ நடந்துது நடந்துருது இப்ப அதுக்காக நீ என்ன பண்ண சொல்றீங்க வேலைய விட்டு நின்னுக்க சொல்றேன் ஐயோ என்னண்ணா அட உம்மை இல்ல ஓய் கொஞ்சம் கையில எல்ல போடுங்க ஜலத்தை விடுங்கோ உலத்தல உட்டுறேன்

இப்ப எதுக்கு வந்துரும் உமக்கு தர்ப்பணம் பண்ணதா என்ன தினம் என் குழந்தை உங்ககிட்ட வேலையும் பார்த்து உன் பாட்டியும் வாங்கறதை விட இன்னைக்கு ஒரே அடியா உமக்கு எள்ளும் தண்ணி இறைச்சு தர்ப்பணம் பண்றதுன்னு முடிவு ஷோ ரொம்ப நன்னா இருக்க நான் உயிரோட இருக்கும் போதே அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து நேக்கு தற்கொலை பண்ண போறல என்னண்ணா அம்மா இந்த கேஸ்ல யாரால வந்ததுன்னு முதல்ல கேளு இந்த ஜந்து கிட்ட போய் என்ன கேக்குறது இவரை விட நேக்கு நன்னாவே தெரியும் இத பாருங்க ஏ குழந்தை ஒரு நல்ல வக்கீல் கிட்ட போற கட்சி காரால கெடுத்து புடிச்சு மடக்கி ஊ அம்மா கிட்ட கொண்டு குடுக்குற நீங்க ஒண்ணு அவள பாராட்ட வேண்டாம் at இந்த ஊத்த வாயால அவள திட்டாம இருக்கலாமா இல்லையா அப்படி கேளுமா இந்த மூஞ்ச பார்த்து யாரு கேஸ் குடுப்பாங்க எல்லாம் என்னால தான் வாரு வாய் என்ன ஓய் why not ஓய்

ம் ஆ நீங்க தான் சுதாராங்கனாதனா ஆமாங்க இது உங்க பொண்ணா ஆமா சரி வாங்க படக்கங்க இவைய பொண்ணு ஒரு நாள் காலேஜில் எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க இவளும் கூட போயிருந்தா திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல என்னென்னவோ பேசுறா சிரிக்கிறா ராத்திரி ஆச்சுனா முருங்க மரத்துல ஏறா இறங்குறா சில சமயம் அங்கேயே படுத்துக்கிறா இவளுக்காக நாங்க நாலஞ்சு முருங்க மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம் நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும் அம்மரி நீ கொஞ்சம் வெளியேறுமா எப்படிங்க குழந்தையை விட்டுட்டு ரீட்டா எஸ் மேடம் ப்ளீஸ் வாங்க ஒண்ணு ஆகாது மேடம் உங்க பொண்ணோட நன்மைக்காக தான சொல்றோம் வாங்க போலாம் வாங்க மேடம் வாங்க பாப்பா உன் பேர் என்னப்பா கலா நல்ல பேர் என்ன படிச்சிருக்க பிகாம் பிகாமா நல்ல படிப்பு காலையில சாப்பிட்டியா இல்ல

அம்மா இப்ப பாவாடைய தூக்குனது யாரு நேருக்கு நேர் பஸ் மோதல் நேரா வந்தா மோதாம என்ன பண்ணும் வர வர பேப்பர்ல ஒரு நல்ல செய்தியே காணமே இந்த போட்டாங்கடா கண்ணீர் அஞ்சலி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி அமரர் அண்ணாமலை அவர்கள் தோற்றம் மறைவு இப்படிக்கு உற்றார் உறவினர்கள் தெளிஞ்சது வாங்க வாங்க இதான் நீங்க தங்க போற அரண்மனை எப்படி இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அரண்மனைங்கற அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ங்கற என்னப்பா டேய் யாராவது மூஞ்சி இருக்கு பேரு பசுபதி எங்க ஊரு பக்கத்து ஊரு ஒத்தபாளையம் அதுக்காக அதுக்காக ஒண்ணு இல்லடா கேப்சுல பூசா அதுக்காக நம்ம தங்க போறாருங்க இங்க இந்த ரூம் எடுக்கும் போது நான் என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் பாத்ரூம் தண்ணி ஊத்த லைட்ட பண்ண இப்படி எவ்வளவு

உங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்றாரு இது ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றான் ஆனா அவன் முகம் தான் கோவமா இருக்கும் உள்ளுக்குள்ள சந்தோஷம் பொங்கிக்கிட்டே இருக்கு எப்படி லைசென்ஸ் எடுத்துனே ஒத்த பார்க்கல நேரா இங்க வந்தாச்சா இல்ல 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 சின்ன வயசுல ஊரே விட்டு ஓடி வந்துட்டேன் கர்நாடகா ஆந்திரா அப்புறம் கொஞ்ச நாள் ஒரிசா பீகார் உத்தரப்பிரதேஷ் பஞ்சாப் அப்படி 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 கடைசில கொஞ்ச நாள் பாம்பேல தான் இருந்தேன் காத்து மாதிரி ஊரு ஊரா சுத்திட்டு கடைசில இங்க வந்துட்டேன் ஆ நீங்களும் டிரைவிங் தானே ஷேவிங் அப்பப்ப கண்டினியூ பண்ணுவாரே சாதாரண கட்டிங் கிடையாது ஸ்டெப் கட்டிங் டிஸ்கோ கட்டிங் பாப் கட்டிங் எல்லா டீங்களையும் நான் தான் கேங்கு குறிப்பா சொல்லணும்னா மொட்டை அடிக்கிறதுல நான் எக்ஸ்பர்ட் என்ன தலைய தடவரை அது வந்து ஒண்ணு இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிற அதெல்லாம் வந்து ஒரு முன் அனுபவம் தான் பாத்ரூம் எங்க இருக்குது இப்படி நேரா போய் அப்படி வெளிய போனீங்கன்னா பாத்ரூம் ஓ தேங்க் யூ தண்ணி மூத்த மறந்துடாதீங்க ஷோ சொல்லிட்டேன்டா உம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி அய்யய் என்ன பேப்பர் சாக்கடி பேப்பர் சாக்கடிக்கிறடா பேப்பருக்குள்ள சாக்கடிக்கு பேப்பர் சாக்கம் ஆலை கூட்டு வாடான்னா ஆவியை கூட்டு வந்து விட்டுருக்கேன் ஆவியா இங்க பாரு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணி அஞ்சலி இவனை பாத்தியா முடிய வெட்டிட்டு டை அடிச்சிட்டு கண்ணாடிய கழட்டி வச்சுட்டு வந்திருக்கான்

என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதியா நானே ஒரு டுபாகுரு அரை குறையமா தொழில கத்து வச்சுட்டு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன் படுத்தாத யார்ட்ட ரயில் விடுற கதவு தானா திறக்குது கை வச்சா லைட் எரியுது இதெல்லாம் எப்படி ஓஹோ அத பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டியா அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா ஒருத்த கம்பி கட்டி கதவு எழுக்கிறான் ஒருத்த தினா காசு வாங்கிட்டு சுச்சிய போடுறான் இதெல்லாம் செட்டு ஒர்க் அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு ஐயோ அது பில்டப்யா மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டம் நிறைய அவரு யாவார நல்லா ஓடும் இதெல்லாம் தொழில் ரகசியம் ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியா முடியாது முடியாது அப்ப என்னால போக முடியல ஏ முடியாது நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் உன்னை விட்ட என்னால போக முடியாது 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 ஐயோ நீ எங்க இருக்கேன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல உன் மகனை போய் நான் எங்கடா தேடுவேன் சரி அவன் எங்க இருக்கான்னு சொல்லி தொலைவேன்

எப்படி எப்படிங்கறத அப்படி வந்து சொல்றேன் வா வா அங்க போயிட்டியா தனியா எங்க போற இன்னும் வரலையா நீ வா போய் போய் செத்த வைத்து அவகாசம் கிடைச்சிருக்கு பாரு இது அப்படியே டைப் பண்ணும் வணக்கம் வணக்கம் உங்க ஆபீஸ்ல பசுபதின்னு ஒரு பையன் வேலை பாக்குறானா ஆமா எது கேக்குறீங்க இல்ல அவர் கூட கொஞ்சம் பேசணும் நீங்களா நான் கிடையாது அவங்க அப்பா அவர் எங்க இருக்காரு இந்த இருக்காரு எங்க இருக்காருன்னு இதுல பேசுங்க அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட பேசுவேன் அப்படிங்களா ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும் பேசி முடிச்ச உடனே ஓகேங்க ஹலோ ஓவர் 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 ஹலோ ஓவர் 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 யாரு பேசுறீங்க ஓவர்

யோ நான் போன்ல போன பாரு என்ன சிலிப்பு இன்னொரு கடவுள் இன்னொரு தடவை பேசிதான் செய்வான் யாரு கிட்ட அவங்க அப்பா கிட்ட

அம்மா இப்ப இந்த இடத்த விட்டு எப்ப போறீங்க எங்க போறது இங்கிட்டு வட்டியா ஐயோ ஒரு பக்கமா நின்றுதல மூதேவி நீ பாலா படுத்துறாயிலே இந்த இடத்த விட்டு மேல எப்போ போறீங்க என் மகனை சந்திச்ச பிறகுதான் கிழிஞ்சிச்சு எங்க கிழியில விடு உயிரோட இருந்தா அப்பப்ப ஒரு அஞ்சு பத்து கேட்டு வாக்கலாம் ஆனா நீ செத்து பேயாலையில உன்னை தேடி எப்படி வாக்குறது செத்த வந்து உனக்கு காசு வாங்கணும் அவ்வளவுதானே கவலைப்படாத மேல போகும்போது உன்னே சேர்த்து கூட்டு போயிடுறேன் மேல போகும்போது கூட்டி போறியா நீ கீழ இருந்து படுத்துற வாடு பத்தாவா இனி மேல வர கூட்டி போணுமா முடிஞ்சா நீ காசு குடில இல்ல வேணா சரி அவசரனா இப்பவே வாங்கி பார்த்த அண்ணன் கிட்ட தான் என்ன பல்லல ச யோ நான் எப்ப அவனே கைய ஓங்கனே அண்ணா மல ஆஹா நீ இந்த வேல வர பாக்க ஆரம்பிச்சியா ரொம்ப சந்தோஷம் டேய் டேய் போடா